Hello friends, welcome to Day to Day Jobs. இந்த சேனலில் வேலைவாய்ப்பு தகவல்கள் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஆவின் நிறுவனத்தில் வந்திருக்கக்கூடிய வேகன்சிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா driver, technician, assistant, manager, milk recorder. So இது மாதிரி பல்வேறு விதமான போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எயித்து முடித்தவங்க, டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து முடித்தவங்க, I T I முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, எனி டிகிரி முடித்தவங்க, ஸோ நீங்கள் யார் வேணாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே எவ்வளோ எவ்வளோ வேகன்சிஸ், சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, ஈரோடு, நீலகிரிஸ், திருவண்ணாமலை, சேலம், தஞ்சாவூர். ஸோ சப்போஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது, என்னென்ன போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Manager, I R manager, finance, marketing manager, civil, deputy manager, engineering system, dairy bacteriology. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் இருக்குது. H R, animal husbandry, accounts, marketing, planning, private secretary, junior executive H R, accounts, typing, technician வந்து பார்த்தீங்கன்னா electrical, lab, stores, operation, civil, boiler, refrigeration. So அதுக்கப்புறம் டிரைவருக்குமே வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. லைட் வெஹிக்கிள் டிரைவர், அதுக்கப்புறம் heavy vehicle driver, milk recorder. So இது மாதிரி பல்வேறு விதமான போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் manager, deputy manager, executive, junior executive, so இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட், ஃபிஃப்டி நைன்குள்ளே இருக்கலாம். ஸோ ஓசி கேண்டிடேட்ஸுக்கு மட்டும் தேர்ட்டி இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன், அதுக்கப்புறம் டிரைவர், ஸோ இந்த போஸ்ட்டுக்கு மில்க் ரெக்கார்டர், ஸோ இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் W W W dot Aavin fed requirement dot com. So இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போய் நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குது. So two fifty rupees application fees இருக்கும்.
B C, O C, B C Muslim, M B C and D N C கம்யூனிட்டிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா two fifty rupees application fees இருக்குது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ஸுக்கு உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா nine twelve two thousand twenty. So அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய போஸ்ட்டுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேனேஜர், அதுக்கப்புறம் deputy manager, executive, junior executive, driver, milk recorder, so இது மாதிரி பல்வேறு விதமான போஸ்ட்டுக்கு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எயித்து முடித்தவங்க, டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, எனி Degree முடித்தவங்க, ஸோ நீங்கள் யார் வேணும்னாலும் ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, ஈரோடு, நீலகிரிஸ், திருவண்ணாமலை, சேலம், தஞ்சாவூர், ஸோ இந்த மாவட்டங்களில் உங்களுக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.